வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாதம் எப்படி இருக்கும், ஆவணி மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமான்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை பூராடம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் 4வது பாதம் தனுசு ராசியில் சிம்ம லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய ஆவணி மாதம் துலா ராசி நண்பர்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமா? பொதுவாக எல்லா ராசி எல்லா லக்ன நண்பர்களுக்கும் 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு 11வது பாவகம் சிம்மம், 11வது பாவகத்துக்கு அதிபதி சூரியன். அப்போது ஆவணி மாதம் மட்டும்தான் சிம்ம ராசியாதிபதி, அதாவது துலா ராசிக்கு 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த ஆவணி மாதம் மட்டும்தானுங்க. எதிர்பார்ப்புகள்ன்றது எல்லாருக்கும் இருக்குதானுங்க செய்யுது. ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் எல்லாருக்கும் நல்லது செஞ்சிடறதில்லை, சாதகமான பலன்களை கொடுத்துறதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான தருணத்தை கொடுக்குது. சில பேர் தெரிஞ்சு அதை பயன்படுத்திக்கிறாங்க, சில பேர் தெரியாமல் அதை விட்டுடுறாங்க. துலா ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து புதனாதித்ய யோகமாக வரக்கூடிய மாதமும் இந்த மாதங்க. 2 முறை புதனாதித்ய யோகம் வருதுங்க. ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் புதனாதித்ய யோகம் வருதுங்க. பிறகு 19ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை புதனாதித்ய யோகம் வருதுங்க. இந்த புதனாதித்ய யோகம் மற்றவங்களுக்கு பேசுமோ பேசாதோ துளாராசி நண்பர்களுக்கு ரொம்ப நல்ல விதமாக பேசும். அதுபோக தனஸ்தானாதிபதியும் திருமணஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாவுடைய பார்வையில் சூரிய பகவான் இருப்பார். செவ்வாவுடைய பார்வையில் சூரிய பகவான் 10 தேதிக்கு இருக்கிறாருங்க. அப்போது வழக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சரியாகும். அது கணவன் மனைவி வழக்காக இருக்கட்டும், விவாகரத்து வழக்குங்க, இல்லை மண்மனை சம்பந்தப்பட்ட வழக்காக இருக்கட்டும், இல்லை போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்ததுங்க, செய்யாத தப்புக்கு வழக்கில் இருக்கிறேனுங்க, ஒரு சங்கடத்தில் நான் இருக்கிறேனுங்க அப்படின்னாலும் துளாராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்குள்ளார ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை நம்ம எதிர்பார்க்கலாங்க. இல்லை அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கிடலாம். முயற்சின்ற விதையை விதைத்தாதான் வளர்ச்சின்ற ஒரு விருட்சம் வரும்னு சொல்லுவாங்க. அப்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்தில் 8 நாள் வரைக்கும் வராரு. சூரிய பகவான், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியும், ஏன் உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதியான சுக்கிரன், இந்த 3 கிரகங்களும் சனி பகவானுடைய பார்வை வாங்குறாங்க. ஏன்னா சனி பகவான் துளாராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சனி பகவான் யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு? சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் இல்லைங்க. மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவாங்க. சாஸ்திரத்துக்கு சாரம் தானங்க முக்கியம். சாரம் இல்லாத சாஸ்திரம் இல்லைங்க. வெறுமனே நம்ம மேசத்தில் செவ்வாய் இருக்குது, ரிஷபத்தில் வந்து குரு இருக்குது, ரிஷபத்தில் குரு இருந்தால் இந்த மாதிரியான பலன்கள் கொடுத்துரும், சாமி சத்தியமாக பொய். ரிஷபத்தில் குரு இருக்கிறாருன்னா 9 பாதம் இருக்குது ரிஷபத்தில். அந்த 9 பாதத்தில் எத்தனாவது பாதத்தில் அவர் இருக்கிறாரு? 3 நட்சத்திரம் இருக்குது. அந்த 3 நட்சத்திரத்தில் எத்தனாவது நட்சத்திரத்தில் அவர் இருக்காரு? எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றது முத கேள்வி. 9 பாதத்தில் எந்த பாதத்தில் இருக்கிறாருன்றது ரெண்டாவது கேள்வி. 30 டிகிரி, அதாவது 30 டிகிரியிலிருந்து 60 டிகிரிக்குள்ளார அவர் எத்தனாவது டிகிரிக்குள்ளே இருக்கிறார்? இந்த அளவுக்கு இருக்குதுங்க ஜோதிடம். அதை விட்டு புட்டு மேசராசி எனக்கு பலன் சொல்லுங்க. இது மேசராசியத்தில் விசித்திரமாக ஒருத்தர் மட்டுமா பிறந்திருக்காங்க? 13 கோடி பேர் பிறந்திருக்காங்க மினிமம், குறைந்தபட்சம். ஒரே நேரத்தில் பிறக்கப்படக்கூடிய இரு இரட்டை பிள்ளைகள் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருந்தாலும் எண்ணம், புத்தி, சிந்தனை வெவ்வேறு மாதிரி இருக்குது. அப்போ ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரே மாதிரியான பலன்களெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சனி பகவானுடைய பார்வை வாங்கிறதுனாலையும், அதுபோக பூரம் நட்சத்திரம் 3வது பாதம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் 140 டிகிரியில் இருந்து தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சுக்கிர பகவானை பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பலமாக இருப்பார், ரொம்ப பலமாக இருப்பார். இதனால் திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடுகள் நீங்க. நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேங்க. என்ன சொன்னேன்? 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 10ஆம் தேதிக்குள்ளார வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி விவாகரத்து வழக்காக இருந்தால் கூட, காதலர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் சரியாகும். பொதுவாக ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லை அப்படின்னு அந்த வாழ்க்கை வாழ்ந்தா என்ன, வாழாட்டி என்னங்க, இல்லையா? அப்போ வாழ்க்கை வாழ்கிறோம்னா ஒரு அர்த்தம் இருக்கணும் இல்லையா? ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கணும் இல்லையா? அரண்மனை மாதிரி வீடு இருக்கிறது முக்கியம் இல்லைங்க.
ஒரு குடிசை வீட்டில் இருந்தாலும் நிம்மதியாக இருக்கணுங்க. அந்த நிம்மதி துளாராசி நண்பர்களுக்கு இது வரைக்கும் இருந்துதான் அப்படின்னு கேட்டால் ஒரு சிலருக்கு இருக்குது, ஒரு சிலருக்கு இல்லை. இல்லாத நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். அப்படி என்னையா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டை போகுதா? அப்படியெல்லாம் கொட்ட தேவையில்லைங்க. யாரும் எதிர்பார்க்கல. இந்த ராசியில் பிறந்தவங்க, துலா ராசியில் பிறந்தவங்க எனக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டணும் அப்படின்னு சத்தியமாக யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதும்னு தான் நினைப்பாங்களே தவிர, நான் போகிற பாதையில் ஒரு 10 லட்சம் ரூபாய் கிடக்கணும், ஒரு 50,000 ரூபாய் எங்கேயாவது கிடக்கணும், இல்லை 50,000 ரூபாய் அனாமத்தான் எனக்கு வரணும் சத்தியமாக நினைக்கக்கூடியவங்க அந்த துளாராசியில் பிறந்திருக்கவே மாட்டாங்க. துளாராசியில் பிறந்தவங்க எப்படின்னா, என் உழைப்பு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு வந்தால் போதும். ஐயா வேலை செய்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேனுங்க. 8 மணி நேரம் வேலை செய்ய சொல்கிறீங்களா? நான் செய்கிறேனுங்க. 12 மணி நேரம் வேலை செய்ய சொல்கிறீங்களா? நான் செய்கிறேனுங்க. அந்த வேலைக்குண்டான உயர்வு வந்தால் மட்டும் போதும், வேலைக்குண்டான ஊதியம் மட்டும் வந்தால் போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த துளாராசியில் பிறந்திருப்பாங்க, துலா லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இது தலை சிறந்த ஒரு தருணம். லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான், சுபஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய சனி பகவானும் இருவரும் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு பார்வை பரிமாற்றங்கள் செய்துக்கக்கூடிய நேரத்தில் தனஸ்தானாதிபதியுடைய பார்வை லாபஸ்தானாதிபதி வாங்குறார். தனஸ்தானாதிபதி செவ்வா 8வது பாவகத்தில் மறைஞ்சிருக்கிறாரே, 8ல் மறைஞ்சிருந்தா கூட தன்னுடைய சுய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரம் முதல் பாதத்தில் 54 டிகிரியில் இருந்து 4வது பார்வையாக நம்ம 11வது பாவகன் சொல்லக்கூடிய 11வது பாத்தியம் சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானையும் பார்க்குறாரு. 7வது பாத்தியம் செவ்வாவுக்கு 7வது பாத்தியம், நம்ம துலா ராசிக்கு 2வது பாத்தியம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேண்டாமான்ற மனநிலையில் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன் சங்கடப்பட்டுட்டு இருக்கிற துலா ராசியில் பிறந்த என்னுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த தருணம் நல்ல தருணமாக இருக்கும். நான் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக சொல்கிறது என்னென்னா, ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதிக்குள்ளார, ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 10ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாகும். நான் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கிறேனுங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அப்படி எண்ணம் இருக்கிறவங்க தானே மனசால் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 10,000 ரூபாய் போதும் அப்படின்னு இருந்துட முடியுமா? இல்லை, ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கணும், இல்லை 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், இல்லை 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தானே மனசால். சம்பாதிக்கிறது எல்லாராலையும் முடியும், சாதிக்கணும் இல்லையா? சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் வரணும் இல்லையா? சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் முன்னுக்கு போங்க. ஒருபடி நீங்கள் முன்னுக்கு வைங்க, இந்த பிரபஞ்சம் 10 படி அழகாக அருமையாக அற்புதமாக கொண்டு போய் உங்களை முன்னுக்கு சேர்த்தி போடும். இந்த நேரம் நல்லா இருக்குதுங்க. ஒருத்தர் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குதுங்க, நீங்கள் செஞ்சுக்கிடுங்க, இந்த தருணத்தில் நீங்கள் மேலுக்கு வந்துக்கிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. சொல்லப்போனால் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க அப்படி நினைக்கவும் மாட்டாங்க. நமக்கு ஒருத்தர் உதவி செய்யணும், இல்லை நம்ம கையை பிடிச்சிட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணும், நம்மளை ஒருத்தர் கம்பெனியில் கொண்டு போய் சேர்த்தி விடணும். ஏங்க, ரெண்டாவது படிக்கும் போதே ஒருத்தர் துணை இல்லாமல் தனியாக பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தவங்க தாங்க இந்த துளாராசியில் பிறந்தவங்க. 2 கிலோமீட்டர் நடக்கணும் இல்லை 3 கிலோமீட்டர் நடக்கணும்னாலும் தனிச்சு தனியாக நடந்து போயிட்டு வந்தவங்க தான் இந்த துளாராசி நண்பர்கள். மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்திருப்பாங்களே தவிர மற்றவங்க வழிகாட்டி இந்த துளாராசியில் பிறந்தவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்திருக்க மாட்டாங்க. நிறைய டீம் லீடராக இருக்கட்டும், பள்ளிக்கூடத்தில் லீடராக இருக்கட்டும், ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், இல்லை ஒரு பட்டிமன்றத்தில் நடுவராக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த துளாராசியில் பிறந்திருப்பாங்க. அப்படி என்ன சார் துளாராசிக்கு மகிமை அப்படின்னா, காலச்சக்கரத்துக்கு 7வது ராசின்னு சொல்லுவாங்க. அதுபோக காலச்சக்கரத்துக்கு 9வது ராசிக்கு 11வது ராசி. அதாவது அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு துலாம். இந்த துலாம் ராசியில தான் சுதர்சனர் பிறந்த நட்சத்திரம் இருக்கு. சித்திரா நட்சத்திரம், சுதர்சனர் பிறந்த நட்சத்திரம் இருக்கு. அதுபோக நம்ம கருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ கருடன், கருட பகவான், அந்த கருட பகவான் பிறந்த நட்சத்திரமும் இந்த துளாராசியில் தான் இருக்குது. அம்புட்டு என்னத்துக்கு முருகர் பிறந்த நட்சத்திரம், நம்ம தமிழ் கடவுள் முருகர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்பேற்பட்ட விசாக நட்சத்திரமும் 3 பாதம் இந்த துளாராசியில் தான் இருக்குது. பொதுவாக துளாராசியில் பிறந்தவங்க 4 பேருக்காவது வேலை கொடுத்துக்கிடணும், நம்ம வாழ்கிற வாழ்க்கை 4 பேருக்காவது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் துளாராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் உண்மையிலேயே ஒரு பொற்காலமாக இருக்கும். பயன்படுத்திக்கிறவங்களுக்கு, பயன்படுத்திக்காதவங்களுக்கு இதை விட பெரிய ஒரு நேர காலங்கள் வந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, பார்த்துக்கிடுங்க. இது பயன்படுத்திக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. 10 தேதி வரைக்கும் சாதகமாக இருக்குது. அதுபோக தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 10ஆம் தேதிக்கு மேற்கொண்டு புதனுடைய ஆதிக்கத்துக்கு வருவார். அப்போ நம்ம துளாராசி துலா லக்னத்துக்கு 9வது பாவகத்துக்கு வரார். 9வது பாவகத்துக்கு வரக்கூடிய அந்த தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தை பார்ப்பார். அப்போது ரொம்ப வேகம் அதிகமாக இருக்கும். ஏன்னா தனக்காரகனாக தனஸ்தானாதிபதி புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்க, அந்த தருணத்தில் புதன் உங்கள் ராசிக்கு 9வது பாவகன் சொல்லக்கூடிய, சாரி 9வது பாவகங்கள் 10வது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் இருப்பார். வெளிநாடு சார்ந்த வேலைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, பார்த்துக்கிடுங்க. 10 தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை, அப்போ 21 நாள் வெளிநாடு சார்ந்த வேலைகள், வெளிநாடு தொடர்புள்ள வேலைகள், இது எல்லாமே அந்த துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சாதகமான தருணம். ஒரு நான் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறேனுங்க, ஏற்றுமதி செய்யலாம்னு இருக்கிறேனுங்க, அங்கிட்டிருந்து இறக்குமதி செய்யலாம்னு இருக்கிறேனுங்க, ஏதாவது ஒரு வகையில் ஒரு சாதகமான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய நேரம்தான் ஆவணி மாதம் 10 தேதியிலிருந்து ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரை. அப்போது இது சரியான ஒரு தருணமாக முயற்சி பண்ணிக்கிடுங்க. ஆனால் இந்த நேரத்தில் தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா பிதிருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா பிதிருக்காரகன் சூரியன். பிதிருஸ்தானாதிபதி அப்படின்னா இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு புதன். அந்த புதன் 10வது பாவகத்தில் இருக்க, 10வது பாவகத்தில் அவர் வக்கரத்தில் இருந்தாலும் தன்னுடைய சுய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் புதன் இருக்க, புதனுடைய ஆதிக்கத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருந்து தன்னுடைய சுய வீடு, அதாவது அந்த புதனுடைய சொந்த வீடு, இன்னொரு வீடு இருக்கு இல்லைங்களா, கன்னி. அப்போ துளாராசிக்கு 12வது பாவகத்துக்கு அதிபதியை பார்க்க விதிகாரகன் தர்மகாரகன் சனி பகவான் சூரிய பகவானை பார்க்க இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதுனால துளாராசியில் பிறந்த நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கும். 6 மாசமாக படுத்து படுக்கையில் படுத்துட்டு இருக்கிறாருங்க எங்கள் அப்பாரு. அவரெல்லாம் அப்படி நான் பார்க்குறதுக்கு சங்கடமாக இருக்குதுங்க. என்னுடைய முதல் கதாநாயகன் அவர் தான், அவர் பார்த்து தான் நான் வளர்ந்தேன். அவர் இப்படி என்னால் பார்க்க முடியலைங்க, தப்பாக எடுத்துக்கிடாதீங்க, அவர் பட்டுன்னு போயிட்டா கூட சந்தோஷம், அவர் இப்படி கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலைங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய துளாராசி நண்பர்களும் இருக்க தான் செய்கிறீங்க. அவர் போகணுன்ற ஆசை கிடையாது, அவர் அப்படி பார்க்க முடியலையேன்ற ஆதங்கம், அப்படி என்னால் பார்க்க முடியல அவரை அப்படின்ற ஆதங்கம். ஆனால் இந்த தருணம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மருத்துவரே கைவிட்டிருந்தாலும் இவரெல்லாம் இனிமேல் பொழைக்க முடியாதுங்க, எந்திரிச்சு நடக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட, இந்த தருணத்தில் இந்த சூரிய பகவான் வராரு இல்லைங்களா, அவர் வந்து பிதிர்காரகன் சொல்லுவாங்க.
அப்பா கிரகம். அவர் உங்களுடைய ராசி துலா ராசி துலா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்துக்கு வரும் பொழுது, பூரம் நட்சத்திரத்தில் வரும் பொழுது, யார்? சூரியன் வரும் பொழுது பூரம் நட்சத்திரத்தில் உங்கள் ராசிக்கு 11வது பாவகத்தில் வரும்போது, அதாவது அசுரகுருன்னு சொல்லக்கூடிய அசுரகுரு யாருன்னா சுக்கிரன். அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருந்து 5வது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவான் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்து சூரியனை பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா அவருடைய பார்வை தன்னுடைய சொந்த நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் 3வது பாதம் 61 டிகிரியிலிருந்து உங்கள் ராசிக்கு 12வது பாவகன் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி 12வது பாவகத்தில் இருப்பார். ஏன்னா 8ஆம் தேதியே மாறிடுறாருங்க சுக்கிரன். எங்கே மாறுறாரு? கன்னிக்கு மாறிடுறாரு. அப்போது நம்ம துலா ராசிக்கு 12வது பாவகம். பொதுவாக சுக்கிரனுக்கு 12 மறைவு ஸ்தானம் கிடையாது. மிகப்பெரிய அதிசயம், மிகப்பெரிய ஆச்சரியம் அது. என்னன்னா 9 கிரகங்களுக்கும் 6, 8, 12 மறைவு ஸ்தானம். ஒரு ராசியிலிருந்தோ லக்னத்திலிருந்தோ 6வது இடம், 8வது இடம், 12வது இடம் மறைவு ஸ்தானம். ஆனால் இந்த சுக்கிரனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 12வது இடம் மறைவு ஸ்தானம் கிடையாதுன்றார். அப்போ 12வது பாவகத்தில் சுக்கிரன் இருக்க தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி பார்வை சுக்கிரனை பார்க்கும் பொழுது தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏற்கனவே சூரியனுக்கு சுக்கிரன் தான் நட்சத்திரம் கொடுத்திருக்காரு. சூரியன் ஆட்சியில் இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் நட்சத்திரம் கொடுத்துட்டு 12வது பாவகத்தில் மறைஞ்சு குடும்பஸ்தானாதிபதியுடைய பார்வை வாங்குறாரு. இந்த மாதிரி மட்டும் கிடையாது, அதே சுக்கிரனை குரு பகவானுடைய பார்வையும் பார்ப்பார். இந்த குரு பகவான் சனி பகவானுக்கு நட்சத்திரம் கொடுத்துருப்பாரு பாருங்க. அந்த சனி பகவான் சூரியனை பார்க்கிறாரு இல்லையா? அந்த சூழல்ல அந்த குரு பகவானுடைய பார்வை சுக்கிரன் மேலே படும் பொழுது, சுக்கிரனுடைய வீட்டில் தானே குரு இருக்காரு. குழப்பம் நினைக்காதீங்க, நான் சொல்றது உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம், சத்தியமாக கிடையாது. கொஞ்சம் துல்லியமாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்கிறதுல இருக்கக்கூடிய உண்மைத்துவம் தெரியும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், சார் நாங்கள் என்ன ஜோசியமாக படிக்க வந்தோம், ஜோசியம் கேட்க தான் சார் வந்தோம், எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன் சார். பலன் சொல்கிறது எல்லாராலையும் முடியுங்க. அந்த பலனுக்கு ஆதாரம் சொல்லணுங்க. பலனுக்கு ஆதாரம் சொல்லணும்னா அவன் ஜோசிக்காரனாவே இருக்கிறதுக்கு ஒரு இது கிடையாது. என்ன சொல்கிறதுனா அருகதை கிடையாது. அதுதான் சரியான வார்த்தை. இந்த ஒரு பலன் சொல்கிறோம்னா அந்த பலனுக்கு என்ன ஆதாரம், இதுதான், இந்த காரணத்தால தான் இந்த மாதிரி ஒரு பலன் வரும்னு சொல்லணுங்க. அதுதாங்க உண்மையான ஒரு ஜோதிடம்.
சரி, தந்தைக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும், பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை, கடன் பிரச்சனை சரியாகிறதுக்கு ஒரு வழி வகுக்கும் இந்த பிரபஞ்சம். ஆக ஆவணி மாதம் நமக்கு சாதகமாக தான் இருக்குது, பாதகமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆவணி மாதம் மாதிரி புரட்டாசி மாதம் நமக்கு சாதகமாக இருக்குமா நமக்கு தெரியாது. சரியா? காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். நாளைக்கு காய்க்கக்கூடிய பலாகா நமக்கு முக்கியம் கிடையாதுங்க, இன்னைக்கு காய்க்கக்கூடிய கலாக்கா தான் நமக்கு முக்கியம். சரியா? இந்த தருணம் மீண்டும் வராது, வர தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிடுங்க. சரி நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புறேனுங்க. இந்த மாத பலன்கள் பார்த்திங்கன்னா இப்போது ஆவணி மாத பலன் வந்து ஒரு 600 பேர் 800 பேருக்கு மேலே யாரும் பார்க்கல என் சேனலில். நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஆசை தான். ஆனாலும் இது பயனுள்ளதாக இருக்கும், மற்றவங்க பார்த்தாங்கன்னா பயனுள்ளதாக இருக்குன்ற எண்ணத்தில் தான் நான் பதிவு கொடுக்குறேனுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது துளாராசியில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. என்னுடைய காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சரி நண்பர்களே, என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.